அனைவருக்கும் மதிய வணக்கங்க. இன்னைக்கு காலை மதியம் என இரு வேளை அறுவடை நம்ம தோட்டத்தில். காலையில் வெறும் பூக்கள் மட்டும் பறிச்சுட்டு வந்தாங்க. இப்போ மதியானம் கத்திரிக்காய், துளசி, பவளமல்லி, முல்லை மல்லி, மருதாணி, முருங்கைக்கீரை, ரோஸ், அடினியம் பூக்கள் எல்லாம். இது வந்து மதியானம் அறுவடைங்க. எதுக்காக மதியானத்தில் அறுவடை நான் பண்ணேன்னா, இன்றைக்கி நம்ம மாடி ஃபுல்லாக வந்து நம்ம செடிகள் வந்து ரொம்ப இடத்த ஆக்குபை பண்ணிடுச்சு. என்ன காரணம், எல்லா செடிகளும் நல்லா வளர்ச்சி வந்த உடனே இடம் இல்லாத ஒரு காரணத்தினால ரொம்ப நெருக்கடியாக வேறு இருக்கா மாதிரி இருந்தது. க்ளீன் பண்ண கொள்ள எல்லாத்துக்குமே கஷ்டமாக இருந்தது. அதனால் இன்றைக்கி ஒரு ஐம்பது தொட்டியை கீழே இறக்கிட்டேங்க. அதில் வந்து ஒரு பதினஞ்சு வகையான கத்திரி, பதினஞ்சு வகையான கத்திரியில் பதினஞ்சு கத்திரி செடி, ரெண்டு வெண்டை செடி, பத்து வகையான ரோஜா செடிகள். அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்ச பூன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஜினியா மலர், நித்திய மல்லி, இருவாச்சி மல்லி, பா பாரிஜாதம், துளசி எல்லாமே கீழே இறக்கிட்டேங்க. அப்படியே இறக்கும்போது என்னென்ன காய்கள் இருந்ததோ அதெல்லாம் ஒரு அறுவடை எடுத்துட்டேன். கத்திரிக்காய் செடியிலேருந்து ஃபுல்லாக இப்போ கீழே வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் கீழே கொண்டு வந்துட்டேன். பாரிஜாதமும் துளசியை மட்டும் நம்ம காம்பவுண்ட் மேலே வச்சுருக்கேன். இன்றைக்கி தோட்டக்காரங்க ரெண்டு பேர் வந்தாங்க. காலையில் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். மதியானம் ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நேற்றுக்கு சாயந்தரம் போய் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தோம்.
வந்துடுறீங்களா மேலே, இல்லை முடிச்சுட்டு வருவீங்களா? மேலே போயிடுவோமே, நான் கிளம்பிடுவேனே.
இன்றைக்கி ஃபுல்லாக கீழே இறக்கியாச்சு. இதெல்லாம் கீழே இருக்குங்க. ரெண்டு ரோவாக போட்டுட்டேன். இருபது இருபது நாற்பது செடி வச்சுருக்கேன். அந்த சைடில் ஒரு பத்து செடி, மொத்தம் ஐம்பது செடிகள் வச்சுருக்கேங்க இன்றைக்கி நம்ம. பரவாயில்ல, நான் கூட வந்து இடம் ஐம்பது செடிக்கு பத்துமான்னு யோசித்தேன். ஏன்னா மற்ற இடங்களில் வந்து நிழல் பாங்கான இடமா இருந்தது. வெயில் எங்கே படுமோ அங்கே வைக்கலான்னு சொல்லி வச்சுருந்தேன். பாருங்கள், நீட்டாகவே இருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட்டாம்பூச்சி வரவு வேறு வந்துட்டாங்க இறக்கி வைக்கும் பொழுது.
ம்,
அப்படின்னாக்கா மீதி பூச்செடி இருந்தால் அப்படி வச்சிடும். இதெல்லாம் வைக்கணுமா?
அப்படி சாச்சி வச்சேன் செவர வரும்.
ஒருத்தர் வந்து மாடியிலேருந்து பாதி படி கொடுத்தாரு. இன்னொருத்தர் கீழே கொண்டு வந்தாங்க. செகண்ட் ஃப்ளோர்லேருந்து கொண்டு வந்தாங்க. ரொம்ப பாவமாக இருந்தது. உண்மையிலே கஷ்டப்பட்டேங்க நான்.
உண்மையிலேயே கஷ்டப்பட்டேன் நான். காரணம் என்னென்னா, நம்ம வந்து பைசா கொடுக்கறது முக்கியம் இல்லைங்க. ரெண்டு மாடி அவங்க இறக்கும் பொழுது மனவலியோடு நான் உட்காந்துட்டு இருந்தேன். நான் பேசுனதை விட எக்ஸ்ட்ரா காசு கொடுத்துருந்தாலும் எனக்கு வந்து பாவமாக தாங்க தெரிஞ்சது. கீழேருந்து நம்ம நகர்த்துறதுக்கும் மாடியிலேருந்து நகர்த்துறதுக்கும் ரெண்டு மாடி கொண்டு வந்து கீழே இறக்கும்பொழுது அவங்க படுற கஷ்டங்களை பார்க்கும்பொழுது.
இல்லை மேடம்.
ஆனால் நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. கடம்பத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க அவங்க. நெக்ஸ்ட்டு எங்கேனாலும் அவங்கள கூப்பிடணுன்ற ஆசையோடு அவங்க வேலை செஞ்சாங்க.
போங்க.
முகம் சுழிவில்லாமல் வேலை செஞ்சாங்க. நான் இடையில கொஞ்சம் என் நம்ம என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். அவங்களும் மன திருப்தியோடு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிடலாங்க. இன்றைக்கி தாங்க பவளமல்லி எக்கச்சக்கமாக நம்ம தோட்டத்தில் இருந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பவளமல்லி இன்றைக்கி. ஐஸ்வர்யா ஹாப்பியாம்மா? பவளமல்லி நிறையா பூத்து கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்று அம்மா லேட்டாக போனால் ஃப்ரெஷ்ஷாக பறிக்க முடியல, கொஞ்சம் வாடிட்டாங்க. அப்படியே பட்ரோஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தாங்க. அப்படியே எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு நாள் வேலை இருக்குங்க. மாடியில் இன்னும் ரெடி பண்ணணும். இப்போ பாதி எடுத்ததுனால எல்லாத்தையும் கொஞ்சம் நகர்த்தி வச்சு நீட்டாக பண்ணிவிட்டு நம்ம அடுத்து ஒரு வீடியோ போடலாம். மாடி வியூ போடலாம், கீழ் வியூவும் போடலாம். செடிகள் நாளுக்கு நாள் வளர்ச்சி அதிகமாக இருக்கும்பொழுது பராமரிப்பு பணிகளும் நிறையா இருக்குங்க. என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் கற்றுக்கிட்டதை உங்ககிட்ட சொல்கிறேன். என்ன மாதிரி நீங்களும் இருந்தால் தயவு செஞ்சு இதை மாற்றிக்கங்க. நம்ம செடி ஆசையில் நிறைய வாங்கி வச்சிடுறோம். ஆனால் அதை பராமரிக்க முடியாமல் கஷ்டப்படும் போது தான் அதனுடைய கஷ்டம் என்னென்னு புரியுது எனக்கு. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது செடி வந்தாச்சுங்க நம்ம மாடியில். நான் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு முப்பது தொட்டி வச்சு ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தா இரநூத்தம்பது தொட்டிக்கிட்ட வந்தாச்சு. நம்ம ஒரு நாள் போனாலும் பத்த மாட்டேங்குது. டெய்லி போய் மாடியை க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிடுது. அதனால் நீங்களும் தேவைக்கேற்ப வச்சு வளங்க. ஆசை நமக்கு எல்லாம் பார்க்கும்பொழுது ஆசையாக தான் இருக்குது. ஆனால் வந்து பராமரிக்க முடியாமல் இப்போ என்னுடைய செடிகள் நிறைய வேஸ்ட் ஆகிட்ருக்காங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் நல்லபடியாக வளர்த்துருங்க. இப்போ பாருங்கள், அப்படியே நம்ம இதெல்லாம் வந்து காலை பூக்கள்ங்க. இதெல்லாம் காலையில் பறித்த பூக்கள். காஸ்மோஸ் நிறையா வந்துட்டாங்க. விதைகள் இன்னும் கொடுக்காம இருக்காங்க. நான் இப்போ வந்து ஒரு அஞ்சு பேருக்கு கொரியர் அனுப்ப போகிறேங்க. மண்டே அனுப்பலாம். ஆக்சுவலாக நேற்றே அனுப்பலாம்னு நினச்சேன். எல்லாம் மிலாடி நபி, அடுத்து சண்டே, சாட்டர்டே, அடுத்து சண்டே வந்தால் நம்ம அனுப்புறது வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்றதால மண்டே அனுப்பலான் இருக்கேன். உங்களுக்கு வந்து மினிமம் ஃபோர் டு ஃபைவ் டேஸில் வந்துடும். அது அனுப்புகிறவங்க நான் பேர் சொல்லிடுறேங்க. தமிழரசி, இந்திரா, கோக்கி, ஐயோ சாரிங்க, ரெண்டு பேர் பேர் தட்டுக்கு ஆ தான் என்ன பேர்? சரிங்க, நான் பேர் எழுதிட்டே உங்களுக்கு அதை காட்டிடுறேன். ஏன்னா நான் டைரியில் எழுதி வச்சுருக்கேன், சடனாக ஞாபகம் வரல. அஞ்சு பேருக்கு மட்டும்தாங்க நான் இப்போ அனுப்புகிறேன். அடுத்து யார் யார் தேவையோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் அனுப்புங்க. உங்களுக்கு தேவையானவங்க விதைகள் மட்டும்தாங்க, செடிகள் கிடையாது. யாருக்கு தேவை இருந்தாலும் நான் இடையில இடையில உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். சேகரிக்கும் பொழுது நான் அனுப்பி வைக்கிறேன். அஞ்சு வகையான கத்திரி அனுப்புகிறேங்க நான். பட்ரோஸ் கட்டிங் அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு மட்டும் ஜினியா விதையும் காஸ்மோஸ் விதையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சு பேர் கிடைக்குமான்னு தெரியல, அட்லீஸ்ட் ஒரு மூணு பேர் கிடைக்கும்னு நான் நம்பிக்கையில் இருக்கேன். ஏன்னா நம்மக்கிட்ட அவ்வளோதான் இருக்குது. சங்கு பூக்கள் கொடுக்குறேன் நான். அதே மாதிரி வெள்ளை கலர் வாடாமல்லி பூக்கள் விதை கொடுக்குறேன். அடிநேம் விதை கொடுக்குறேங்க நான். வெண்டை விதை கொடுக்குறேன். வேறு என்னென்ன விதை நம்மக்கிட்டே இருக்கோ எல்லாம் நான் வந்து கலந்து கொடுக்குறேன். இந்த பன்னீர் ரோஸ் கட்டிங்லாம் கொடுக்கணும்னு ஆசைங்க. நான் ரிசல்ட்டு கொடுக்கல. ஆனால் ஒரு அழகான பூச்செடிங்க, எவ்வளோ பூக்கள் கொடுக்குறாங்க. இதெல்லாம் தாங்க கீழே எடுத்துகிட்டு போய் வச்சது. காலையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இது. இங்கே இருக்க எல்லா தொட்டியுமே கீழே எடுத்துகிட்டு போய் வச்சிட்டோம். அப்படியே நம்ம செம்பருத்தி செடிகள்லாம் இன்றைக்கி கொடுத்த பூக்கள்ங்க இது. எவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி ஜிமிக்கி செம்பருத்தி பத்து பூக்கள் கொடுத்துருந்தாங்க. நாட்டு வெரைட்டி ஒத்தை இதழ் சிகப்பு வந்து இன்றைக்கி பதினோரு பூக்கள் கொடுத்துருந்தாங்க. பெரிய ரெட்டு அடுக்கு ரெட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. மீடியம் பிங்க்கு பெருசு ஒன்று கொடுத்துருந்தாங்க. பிங்க் கலர் செம்பருத்தி ரெண்டு பூக்கள் கொடுத்துருந்தாங்க. மற்ற பூக்கள் எப்போ மாதிரி எல்லாமே கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இவங்க தாங்க பெரிய ரெட் கலர். நிறைய மொட்டுக்கள் வராங்க, என்ன காரணம்னு தெரியல. நெருக்க இருக்கிறனால வெயில் பத்தலையான்னு தெரியல, கொட்டிடுறாங்க எல்லாமே. மண்டே வந்து இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிடணுங்க. மண்டே டியூஸ்டே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்து எப்படி பூக்கள் தராங்கன்னு அப்புறம் பார்க்கணும் நம்ம. ஏன்னா உரங்கள் இப்போ தான் கொடுத்தோம், உரங்களுக்கு குறைவில்லை. என்னங்க ரொம்ப செடி பார்க்குறதுக்கு போர் அடிக்குதா உங்களுக்கு? அவ்வளோதாங்க, வந்துட்டாங்க, முடிய போகிறாங்க. நிறைய செடிகளை காட்டிகிட்டே இருக்கேன். பார்க்குறவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப பொறுமை இருக்குன்றது எனக்கு தெரியுதுங்க. ஏன்னா இவ்வளோ செடியை பார்க்கும்பொழுது யாருக்காக இருந்தாலும் டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு யோசிப்போம். இன்றைக்கி பூத்த பூக்கள்ங்க இதெல்லாம் காலை பூக்கள்.
எப்படி இருக்காங்க பாருங்கள். காலை பூக்கள், மதியம் பூக்களை முதல்ல பார்த்துட்டீங்க. இது காலை பூக்களை ரெண்டாவதாக பார்த்துட்ருக்கீங்க. இவ்வளோ பூக்கள் கொடுக்குறாங்க. கத்திரிக்காய் டெய்லி அறுவடை தான். இடையில இந்த வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தாங்க நான் கத்திரிக்காய் அறுவடை பண்ணலை. வெண்டைக்காவும் டெய்லி கொடுக்குறாங்க. ஆனால் நிறைய கொடுக்கலங்க. ரெண்டு மூணு அஞ்சு இவ்வளோ தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் ஒரு வீட்டுக்கு ஆயிடுச்சுங்க குழம்புக்கு.